இதிலிருந்து எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற நோக்கங்களுடன் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் முன்னூறு மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர் இதில் நான்கு பிரிக்கப்பட்டு மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது மாரத்தான் போட்டி தொடங்குவதற்கு முன் வீரர்கள் அனைவரும் நேற்றைய தினம் கரூர் மாவட்டத்தில் அரசியல் பரப்புரை நிகழ்வில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி சிக்கி உயிரிழந்தனர் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட வீரர்கள் ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர் அதைத் தொடர்ந்து மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது மாரத்தான் போட்டியினை நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நவீன்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் இதே தினம் ஒவ்வொரு வாரமும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி செலிப்ரேட் பண்ணி வருகிறோம் அந்த உலக இதே தினத்துல எங்க ஹாஸ்பிட்டல் கால்வின் ஹாஸ்பிட்டல் சார்பாக நாங்க ஒரு விழிப்புணர்வு மேரத்தான் வச்சிருக்கோம் அதுதான் ஒவ்வொரு வருஷமே வச்சிட்டு இருக்கோம் இந்த வருஷமும் ஒரு பத்து கிலோமீட்டர் ஆல்மோஸ்ட் முப்பது முன்னூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இதோட மெயின் ஏமே என்ன அப்படின்னா ஹார்ட் அட்டாக்னா என்ன ஹார்ட் அட்டாக் உடைய விழிப்புணர்வு மக்களை கொண்டு வரணும் எப்படி ஏர்லியராகவே டிடெக்ட் பண்ணி எப்படி ப்ரீட் பண்றது ஹார்ட் அட்டாக்னால வரக்கூடிய உயிரிழப்புகளை நம்ம எப்படி கம்மி பண்றது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணுங்கிறதா இந்த மேரத்தான்

Thank <laughs> you.